Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபோர்ஸ் ட்ராவலரில் வந்திருக்கக்கூடிய ஒரு மினி ட்ராவலர் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்தவரையில் 9 சீட் வண்டி தான். முக்கியமாக வந்து பெரிய வண்டி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த சின்ன வண்டி ரொம்ப பக்காவான ஒரு வண்டியாக இருக்குது. கார் மாதிரியே சுற்றுலா போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பாக பண்ணியிருக்காங்க. என்ஜினை பொறுத்தவரை FM 2.6 CR வழக்கமாக வரக்கூடிய ஃபோர்ஸுக்கே உரிய என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா 2596 சிசியில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட பில்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. இன்டீரியரில் எல்லாமே பக்காவான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 4 சிலிண்டர் DI TCIC engine தான். முக்கியமாக வந்து பக்காவாக இருக்குது. வண்டியை பொறுத்தவரையில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. பவரை பொறுத்தவரையில் 114 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே டார்க்குமே பக்காவாக இருக்குது. டார்க்கை பொறுத்தவரையில் வண்டியில் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. 350 நியூட்டன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு டார்க் இருக்கனால வண்டியில் நல்ல பிக்கப் எல்லாமே இருக்குது. நல்ல லோடிங் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. வீல் பேஸ் பார்த்தோன்னா 3050 mmல கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் டேஷ்போர்டு எல்லாமே பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இதில் வந்து டாப் வேரியண்ட்டில் எல்லாமே மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டிரைவர் சீட்டு மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சைடில் ஏறி போகிற மாதிரி வண்டியில் அமைப்பாக கொடுத்துருக்காங்க. ட்ரைவ் மோட்ஸ் இருக்குது. ஸோ எக்கனாமிக்கலாக இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி மைலேஜும் தர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ளோ பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து ஒரு பக்காவான டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் காட்டியிருக்காங்க. முக்கியமாக ஒரு சைடில் 2 ரோ வர மாதிரியும் இன்னொரு சைடில் ஒரு இது வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ 9 சீட்டு பக்காவாக குஷனிங் எஃபெக்டோட பக்காவான ஒரு கம்ஃபர்டபுள் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டோட பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டி வந்து நல்ல பவர்ஃபுல் என்ஜின் எல்லாம் இருக்கனால அதிகமாக டூர் போகிறதுக்குள்ள வசதி இந்த வண்டியில் இருக்குது. முக்கியமாக என்ஜின் வந்து FM 2.6 CR force மோட்டாருக்கு சொந்தமான ஒரு மோட்டார் தான் இந்த என்ஜினை பொறுத்தவரையில். இது ஏற்கனவே இருக்கக்கூடிய எல்லா ஃபோர்ஸ் வண்டியிலையும் இந்த என்ஜினை தான் பயன்படுத்தாங்க. அது மாதிரி கியர் பாக்ஸ் பார்த்தோன்னா GB62ன்னு சொல்லக்கூடிய ஸ்மூத் கியர் ஷிஃப்டர் மெக்கானிசத்தோடு வந்துடுது. ஸோ ஈஸியாக வண்டியில் கியர் ஷிஃப்ட் பண்ண மாதிரி அமைப்பு தான் கொடுத்துருக்காங்க. மோனோகாக்கு பாடி கொடுத்துருக்காங்க. அதனால் வண்டியில் எந்த குலுக்கமும் இருக்காது. முக்கியமாக நிறைய ஜாயின்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்ண மாதிரி ஒரே மோனோகாக்கில் கொடுத்துருக்கனால வண்டி வந்து நல்ல கரடு முரடான சாலைகளில் போனாலுமே நமக்கு வந்து நல்ல ஒரு இதை கொடுக்கும். முக்கியமாக வந்து இந்த இது வந்து இதெல்லாமே வராது, குலுக்கங்கள் அந்த வைப்ரேஷன் எல்லாம் அவாய்ட் பண்ண மாதிரி சிஇடி கோட்டிங் ப்ரைமர் கொடுத்துருக்காங்க. இதனால் துரு பிடிக்காத மாதிரி ஆன்டி கரோஷன் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து தான் நல்ல பக்காவான ஒரு மெத்தடில் பெயிண்டிங் பண்ணாங்க. அதனால் பெயிண்டிங் சர்ஃபேஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆன்டி கரோஷன் ட்ரீட்மெண்ட்டு முக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக துரு பிடிக்காத வண்டியை பொறுத்தவரை பாடி அவுட்டர் சைடு எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இருக்குது. முக்கியமாக வந்து இந்த பெயிண்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. ABS, EBD இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி வந்து பிரேக்கிங்க்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பக்காவான பிரேக்கிங் குவாலிட்டியோடு வருது. மாடர்ன் லக்ஸுரி டிசைன் வந்துடுது.
ஃப்ரண்டில் ஃபோர்ஸுக்கு உள்ள லோகோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் பம்பர் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்ஸ் நல்லா இருக்குது. Front disc brake, rear drum brake provide பண்ணியிருக்காங்க. பெரிய விண்ட்ஷீல்டு வந்துடுது. ஈஸியாக என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பண்ண மாதிரி வண்டிக்கு அமைப்பு டிசைன் எல்லாமே இருக்குது. வெளியில் பார்த்தோன்னா ஸ்டிக்கர் எல்லாமே ஸ்டைலிஷ் இதில் கொடுத்துருக்காங்க டிசைனில். ஓவரால் லென்த்துன்னு பார்த்தோன்னா 5135 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியோட மற்ற டைமென்ஷன்ஸுமே சொல்லலாம். முக்கியமாக வந்து ஓவரால் விட்டுன்னு பார்த்தோன்னா 1900 எம்எம் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டுமே பக்காவாக இருக்குது. வண்டியை பொறுத்தவரை இந்த டைமென்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வண்டியை பொறுத்தவரை நல்ல ஸ்டெபிலிட்டி எல்லாமே இருக்குது. ஓவரால் ஹைட்டுன்னு பார்த்தோன்னா 2250 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி ஒரு பக்காவான ட்ராவலுக்கு ஏற்ற வண்டி தான். அதனால தான் அதுக்கு ட்ராவலர்னு பேரே இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தோன்னா 200 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு அப்புறம் விண்டோ எல்லாமே பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல உள்ளாலேருந்து வெளியில் பார்க்கறதுக்கு நல்ல விசிபிலிட்டி கிடைக்குது. பேசஞ்சர்ஸ் என்ஜாய் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பார்த்தோன்னா செமி எலிப்டிக்கல் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சஸ்பென்ஷன் பக்காவான டிசைனில் தான் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டி நல்ல ஒரு மார்க்கெட்டில் இடம் பிடிச்சிருக்கு. Hydraulic telescopic double acting shock absorber front and ரியரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கனால வண்டியில் வந்து குஷனிங் எஃபெக்ட் எல்லாம் பக்காவாக இருக்குது. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வண்டின்னு சொல்லலாம். ஃப்ரண்டில் ஆன்டி ரோல் பார் இருக்குது. ரியர் ஆன்டி ரோல் பார் வந்து ஆப்ஷனல் சில வேரியன்ஸில் தான் வரும். ஸோ அது நம்ம தேவை இருந்தால் அந்த ஆப்ஷனில் போய்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. டயர் சைஸ்ன்னு பார்த்தோன்னா 215 75 R15 டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வண்டிக்கு ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். வண்டி ஸ்டெபிலிட்டி எல்லாம் பக்காவாக இருக்குது. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரை 70 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ துரு பிடிக்காத மாதிரி அமைப்பில் தான் பாலியூரேத்தன் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. 15 நல்ல மைலேஜ் கொடுக்குது. 13 கிலோமீட்டர் பர் லிட்டரில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டி ப்ரைஸ் வந்து 14 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.